மக்களே, விஜய் மனம் வருந்தி ஒரு நிகழ்ச்சியில பேசியிருக்காரு. வாங்க மக்களே, என்ன நடந்தது என்பதை பார்ப்போம். கரூரில் த வேக தலைவர் விஜய் கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அன்று மேற்கொண்ட பிரசார கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்து ஒன்று பேர் பலியாகினர். கரூர் சம்பவம் குறித்து த வேக தலைவர் விஜய் இதுவரை பேசாமல் இருந்த நிலையில் தற்போது இந்த சம்பவம் குறித்து அவரது மனநிலையை தெரிவித்துள்ளார். என்டிடிவி நடத்திய தமிழ்நாடு உச்சி மாநாட்டில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் கலந்து கொண்டு கேள்விகளுக்கு பதிலளித்தார். அவர் அந்த நிகழ்ச்சியில் பேசுகையில், கரூர் சம்பவம் பெரும் அதிர்ச்சியாக இருந்தது. இப்படி ஒரு சம்பவம் நடக்கும் என்று எதிர்பார்க்கவே இல்லை. கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் தற்போது வரை என்னை துரத்திக் கொண்டிருக்கிறது. நடந்ததை முழுமையாக புரிந்து கொள்ளவும் அதை ஜீரணிக்கவும் எனக்கு நேரம் தேவைப்பட்டது. எல்லாவற்றிற்கும் நான் உடனடியாக எதிர்வினை ஆற்றுவதில்லை என இவ்வாறு அவர் மனம் வருந்தி பேசினார். சரி மக்களே, இவரது இந்த பேச்சு பற்றிய உங்களது கருத்தை கமெண்ட் பண்ணுங்க மக்களே.